ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் plain kuska செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதில் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், பாசுமதி அரிசி. அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இதை நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்ப்போம். 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா. பெருசாக இருக்கிறதுனால 2 நாளாக்கு உடச்சி வச்சுருக்கேன். சின்ன பச்சை மிளகா இருந்தால் 4 போட்டுங்க. 1 டீஸ்பூன் கார மிளகாத்தூள். இந்த briyani சாமான் எல்லாம் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி, ஒரு ஸ்டார் எல்லாம் தாளிக்கிறதுக்கு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லி, புதினா. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 100 மில்லி நெய் விட்டுருக்கேன். நெய் இல்லாதவங்க ஆயிலே யூஸ் பண்ணுங்கள். இந்த கறி மசாலா ஐட்டம்லாம் போட்டுப்போம். ரொம்ப தீய விடாதீங்க. லேசாக வறுப்படும் போதே வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம். நிறைய வெங்காயம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? 1.5 கிளாஸுக்கு கொஞ்சம் ஜூஸியாக செய்யலான்னு நினைக்கிறேன் நான். கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருக்கும். செஞ்ச உடனே காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு ட்ரையாக இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் ஒரு 50 மில்லி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் இல்லைன்னா நீங்கள் லெமன் போட்டுங்க. லெமன் இருந்துச்சுன்னா தயிர் வேண்டாம், ஏதாச்சும் ஒன்று போட்டுங்க புளிப்புக்கு. ஏன்னா நம்ம தக்காளி நிறைய போடுறோம், அதனால் ஒன்று கட் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த புதினாவும் மல்லியும் இந்த எண்ணெயில் போட்டுப்போம். அடுத்து பச்சை மிளகா எண்ணெயில் போடுறதுனால இந்த புதினாவில் கொத்தமல்லியில் இருக்கிற ஃப்ளேவர் ஃபுல்லாக எண்ணெயில் இறங்கும், வாசனையாக இருக்கும். அடுத்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு. தீயை குறைச்சி வச்சுருங்க, அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. நல்லா வதங்கிட்டோம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். இந்த 1.5 கிளாஸ் அரிசி வந்து 400 கிராம் இருக்குங்க. 1.5 கிளாஸ் அரிசி 1/4 கிலோ ஒரு 150 கிராம். அதுக்கு ஒரு 1.5 டீஸ்பூன் கல் உப்பு போட்டுங்க. உப்பு பார்த்து போடுங்க.
இந்த அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கார மிளகாத்தூள் 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே பார்த்தீங்களா கொஞ்சம் கூட அடி பிடிக்கல பார்த்தீங்களா. தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சிடணும். குறைச்சி வச்சுட்டு செய்யணும். குக்கர் மூடியை போட்டு ஸ்லோவாக வதங்க விடணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து தீயாமல் நல்லாயிருக்கும், நேச்சுரல் கலராக இருக்கும். தக்காளி ரொம்ப வதங்க வேண்டாம், அங்கங்கே சோப்பு சோப்பாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இந்த தயிரை ஊற்றிப்போம், நல்லா வதக்கிடலாம். வீட்டில் அரைச்ச கரம் மசால் பவுட்ரு சும்மா கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு போட்டுங்க. இந்த 1.5 டம்ளர் அரிசிக்கு இந்த டம்ளரில் 2.5 டம்ளர் ஊற்றிப்போம். இன்னொரு அரை டம்ளர் ஊற்றிப்போம். கலக்கிட்டு உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துங்க. இந்த அரை டம்ளர் தீ ஐயில் வச்சுட்டு நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்ச நேரம் சும்மா மேலக்கா மூடி வைப்போம், மூடாமல். தண்ணி கொதிச்சாலுமே போதுங்க. இதில் எதுவும் காய்கறி எதுவும் கிடையாது. கொதிச்ச உடனே போட்டுடலாம் அரிசியை. இது ஊறின அரிசின்றதுனால தான் நான் உங்களுக்கு 2.5 டம்ளர் சொன்னேன். ஊறாமல் உடனே நீங்கள் கழுவி போடுற மாதிரினா நீங்கள் 3 டம்ளர் வச்சுங்க தண்ணி. குக்கர் மூடிடலாங்க. குக்கர் மூடிட்டு 2 விசில் விட்டோம்னா ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு ஃபுல்லாக 2 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஏர் ஃபுல்லாக இறங்கின பிறகு திறந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கரெக்டாக 2 நிமிஷம் கழித்து தானாகவே கேஸு விசில் வந்தாலும் வரலனாலும் ஆஃப் பண்ணிவிடுங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு, கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஏர் ஃபுல்லாக இறங்கிடுச்சு. வாவ், நல்லா உதிரி உதிரியாக வந்துருக்குதுங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா வச்ச தண்ணி அளவு. Plain kuska ready. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you மக்களே.